ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு Blade of the Immortal episode 12 தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சீரிஸை இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த எபிசோட நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும்னு சொல்லுவேன். இதுக்கப்புறம் இந்த சீரிஸோட ப்ரோட்டகனிஸ்டான ரின் மேலே உங்களுக்கு இருந்த பெர்ஸ்பெக்டிவ் அப்படிங்கிறது மொத்தமாகவே சேஞ்ச் ஆயிரும். எப்படி அப்படிங்கிறது இந்த எபிசோடில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி போன எபிசோட் லாஸ்ட் என்ன நடந்துச்சு? அனாட்ஸை தேடின பயணத்தில் பல கிராமங்கள் தாண்டி தாண்டி போயிட்டு இருந்திருப்பா. இப்படி போயிட்டு இருக்கும்போது தான் ஒரு கட்டத்தில் நகல முடியாம அந்த இடத்துல மயக்கம் போட்டு கீழே விழுந்திருப்பா. மயக்கம் போட்டு ரின்னை யாரோ ஒருத்தர் தண்ணி கொடுத்து எழுப்புற மாதிரி இருந்திருக்கும். அது யார் அப்படின்னு ரின் பார்க்கும்போது தேடிட்டு இருந்த அனாட்ஸா அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கும். அதோட அந்த எபிசோட எண்டா இருக்கும். ஓகே, நம்ம இப்போ கதைக்குள்ள போயிடலாம். இந்த கதையானது எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அனாட்ஸை பார்த்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தலான்னு வரும்போது அனாட்ஸ் அவ்வளவு பொறுமையா இருக்கு சொல்லிட்டு சுத்தி பாக்குறான். சுத்தி பார்த்தா ஒரு கேங் இவனை அட்டாக் பண்றதுக்காக வந்திருக்காங்க. அவங்களை பார்த்து நீங்க எல்லாம் ஷின்கெட்டோரியல் டோஜோல உள்ளவங்களா அப்படின்னு சொல்லிட்டு அனாட்ஸ் அவங்கள பார்த்து கேட்கும்போது, இதனை இட்டோரியோட லீடர், உன்னோட தலையை நாங்கள் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனாட்ஸோ கூட சண்டை போட எனக்கு தயாராகிறானுங்க. சீனே அனாட்ஸோ கொலை பண்ண வந்து எல்லாரையும் அவன் கொலை பண்ணது மட்டும் இல்லாம அந்த இடத்த விட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறான். பொறுமையாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போக ஆரம்பிக்கிறான். வெறும் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது மாத்தி மாத்தி பேசிக்கவே மாட்டாங்க. அப்போ ஒரு கட்டத்துல மழை பெய்ய ஆரம்பிக்குதா. கிட்ட ஒரு குகை இருக்கும். அங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது ரின் அவனை ஒரு மாதிரி முறைச்சே பார்த்துட்டு இருப்பா. சமயத்துல அவனை கொன்றுலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாளா. அந்த சமயத்துல அனாட்ஸ் அவளை ஸ்டாப் பண்ணிட்டு ஸ்வாட்ஸ்மேன் வந்து அவனுக்கு எந்த அளவுக்கு திறமை இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும், முட்டாள்தனமா செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்ல, இன்னும் அதுக்கடுத்து அவனை கொலை பண்ண முயற்சி பண்ணல. அவனுக்கு எதுக்காக அவனை தேடி வந்துட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அனாட்ஸ் வந்து நான் எதுக்காக உனக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்ல, அப்படின்னா நீ ஏதோ ஒரு டோஜோவை கைப்பற்ற முயற்சி பண்ணிருப்ப, அதனாலதான் உன்னை தேடி வரானுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாளா. அப்பதான் ஒன்னு சொல்ல ஆரம்பிக்கிறான், நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, காக்காலோட டோஜோ தான் எங்களை இன்வைட் பண்ணாங்க, எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனா சோகனடி தேவையில்லாம உள்ள பூந்து பிரச்சனை பண்ண, பிரச்சனையின் காரணமா அந்த டோஜோவோட ஹெட்டும் அவருடைய பொண்ணும் சேர்ந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அந்த டோஜோவோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் என்னோட தலையை தேடி வந்துட்டு இருக்காங்க, இதெல்லாம் கண்டிப்பா அவர் பண்ண ட்ராப்பா தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஆப்போசிட்ல கண்டிப்பா இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணமா இருப்ப அப்படின்னு சொல்லுவாளா. நாட்ஸுக்கு புரிஞ்சல இந்த பொண்ணுகிட்ட ஆர்கியூ பண்ண முடியாது அப்படிங்கிறனால ஆமா இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒத்துப்பான். ஆனா ஒரு டாக் வருது, இவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறனால தான் எல்லாரும் இவங்களே டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு என்ன பார்த்து நீ எதுக்காக ஸ்ட்ராங் ஆகணும் முயற்சி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பானா. உன்னை கொல்றதுக்காக தான் வேற எதுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரின் சொல்ல, சரிம்மா நீ இப்ப என்ன கொன்னுட்ட, அதுக்கப்புறம் என்னமா பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு ரின் கிட்ட கேட்டா அதுக்கு அவ கிட்ட ஆன்சர் இல்லை, ஒரு மாதிரி திணற ஆரம்பிக்கிறா. பண்றதா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்தே பண்ணு, ஓவரா பண்றேன் அப்படிங்கிற பேர்ல எதிராக மாட்டிக்கிடாத, அந்த பாதையை உன்னால நீயே நினைச்சாலும் இதுக்கப்புறம் மாத்தவே முடியாது அப்படின்னு ரின் கிட்ட சொல்லும்போது அவன் வந்து ரின்னுக்கு அட்வைஸ் பண்ணுவான், நீ இதுக்கப்புறமா வாழ்ந்து உனக்குன்னு ஒரு குழந்தை ஒரு குடும்பம் இருந்தாலும் நீ போன பாதையை சூஸ் பண்ண வச்சிடாத அப்படின்னு ஒரு அட்வைஸ் போட, நான் எங்கடா இந்த பாதையை சூஸ் பண்ண, இது எல்லாத்துக்கும் நீங்க தானடா காரணம், என்னோட அப்பாவையும் அம்மாவையும் கொலை பண்றது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வேற ரொம்பவுமே வருத்தப்பட்டு இதெல்லாம் சொல்லுவாளா. நான் வந்து ரொம்பவுமே உன்னை கஷ்டப்படுத்திட்டேன் போல அப்படின்னு அனார்ஸ் சொல்லும்போது, இப்ப என்ன சொன்ன, நீ சாரி கேட்கறதா இருந்தா ஏன்டா இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரின் அவனை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிக்கிறா. ஸோ அதுக்கப்புறம் நீ டயர்டா இருந்தா படுத்து தூங்கு, ஒன்ஸ் இந்த மழை நின்ன பிறகு நம்மளோட பயணத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்ல, நேரம் போக மலையை நின்றுடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களோட பயணத்தையும் தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அந்த மலையை கடந்து ஒரு வில்லேஜை வந்து அடையிறாங்க. ரின் வந்து ரொம்பவுமே களைப்பாயிட்டா, என்னால இதுக்கு மேல முடியாது, அதான் ஒரு வில்லேஜை வந்து அடைஞ்சிட்டோம்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்ல, நீங்க ரெஸ்ட் எடுத்துட்டு எனக்கு இந்த வில்லேஜ்ல ஒரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனாட்ஸ் தனியா போக ஆரம்பிக்கிறான். போறதுக்கு முன்னாடி ரென் கிட்ட அவனோட ஸ்வேர்டு ஒன்று கொடுத்துட்டு தான் போயிருப்பான். ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அவளை காப்பாத்திக்கிறதுக்காக. அனாட்ஸ் அந்த வில்லேஜ்லேயே ஒரு சின்ன குடில் மாதிரி இருக்கும். அந்த வீட்டை தட்டி உள்ள இருக்கக்கூடிய ஆளை வெளியே கூப்பிடுறான். உள்ள இருந்து மாக்கி வெளியே வருவாங்க. ஆல்ரெடி மாக்கி இங்க தான் இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும் போல. பார்த்து உன்னை பாக்குறது கொஞ்சம் வெயிட் குறைஞ்ச மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாட்டம் இல்லை நீ அப்படிதான்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அதுவா நான் டிராவல் பண்ணி வந்தனால கொஞ்சம் வெயிட் குறைஞ்ச மாதிரி உனக்கு தெரியுது அப்படின்னு சொல்ல, அப்பதான் மாக்கி அவங்க வீட்டுக்குள்ள இருந்து ஏதோ ஒன்று எடுத்து ஒரு துணியில சுத்தி கொண்டு வந்து வைக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து என்ன காப்பாத்தின பிறகு நான் உனக்கு இதை தரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்து கொடுக்க, இவ்வளவு பணத்தை பார்த்துதான் அனாட்ஸுக்கு வந்து சந்தேகமா இருக்குது, இவ்வளவு பணத்தை நீ எப்படி மேக் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, வில்லேஜ்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் மோஸ்ட்லி டிரான்ஸ்போர்ட்டேஷனை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், நானும் இப்படிதான் காசு சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்லும்போது, பொய் சொல்லாத எனக்கு தெரியும், ஒரு பொருளை டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்றது மூலமா மட்டும் இவ்வளவு பணத்தை மேக் பண்ண முடியாதுன்னு சொல்லுங்க, என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, கடுத்துதான் உண்மையே சொல்லுவாங்க, இந்த வில்லேஜ்ல டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய ஃபார்மர்ஸ்க்கும் என்னோட உடம்பை வித்து தான் காசு சம்பாதிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்களா. அவங்களோட கைக்கு வந்து கட்டு போட்டிருக்குமா, உன்னோட கைக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நீங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது பொருளெல்லாம் மேலே தூக்கி வைக்க வேண்டியது இருக்கும், அப்போ என்னோட கையில அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா. ஆனால் அனாட்ஸ் அந்த பேண்டேஜ் அவுத்துட்டு பார்க்கும்போது அவங்களோட கையவே அவங்க தச்சு வச்சிருப்பாங்க. என்ன இது எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் வந்து ஒரு மனிதனா வாழ்றதுல தோத்து போயிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருத்தப்பட்டு சொல்ல, அதுக்கடுத்து ரெண்டு பேரும் அப்படி இப்படின்னு இருக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்தையும் இந்த பொண்ணு இருந்து அந்த வீட்டுக்கு வெளியே இருந்து கேஷுவலா கேட்டுட்டு இருக்குது. அனாட்ஸ் அவனோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்த பிறகு இந்த பொண்ணு எதுவுமே தெரியாத மாதிரி அவங்க கிட்ட வந்து நின்றுட்டு உன்னோட ஷேர் அப்படின்னு சொல்லிட்டு அவ வாங்கின பிரெட்ல ஒன்று எடுத்து கொடுக்குறா. அடுத்த சமயம் ரெண்டு பேரும் அவங்களோட பயணத்தை தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. எப்பவும் போலதான் ரின் வந்து ரொம்பவுமே டயர்ட் ஆயிட்டா. எங்கேயாட்டும் கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அனாட்ஸ் வந்து அந்த இடத்துக்கு நான் சீக்கிரமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிக்கிறான். அவளை எங்கடா போறா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பின்னாடியே ஓட, அவங்க ரெண்டு பேரும் ஒரு குகையில வந்து உட்கார்ந்த பிறகு அனாட்ஸ் வந்து ஒன்று சொல்ல ஆரம்பிக்கிறான். நான் வந்து இன்ஃபெக்டட் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ரின் வந்து அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாளா. எனக்கு தெரியல, ஆனா அவங்க கூட சண்டை போடும்போது தான் இதெல்லாம் நடந்திருக்கணும், அவங்களோட கத்தியில லைட்டா பாய்சனை கலந்துட்டு வந்திருக்க வாய்ப்பு இருக்கு, ஒரு சின்ன காயமா இருந்தாலும் பாய்சன் பரவுற மாதிரி அவனுக்கு ரெடியா தான் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவன் வந்து இன்ஃபெக்டட் ஆயிருந்தாலும் நான் வந்து அந்த இடத்துக்கு பேயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியா நிக்க, இது உனக்கு ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு ரின்னை பார்த்து கேட்பானா. உனக்கு கவலைப்படாத, நீ ப்ராப்பரா ஹெல்த்தியா இருக்கும்போது தான் நான் உன்னை கொலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது அடுத்து அவங்க ரெண்டு பேரும் பயணத்தை தொடர ஆரம்பிக்கிறாங்க. அனாட்ஸால தெளிவா நடந்து கூட வர முடியல. வந்து ஒரு மாதிரி தொண தொண பேசிக்கிட்டே வந்துட்டு இருப்பா. அப்ப அவரோட வாயில கையை வச்சு கொஞ்சம் சத்தப்படாம இரு அப்படின்னு சொல்றான். என்னன்னு பார்த்தா அவங்க ஒரு 4 பேர் நடந்து வந்துட்டு இருப்பானுங்க. கண்டிப்பா அவனுக்கு என்னென்ன தேடி வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனாட்ஸ் சொல்ல, அப்ப அதுக்கு நம்ம வேற பாதையை பார்த்து போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. அதுக்கு வாய்ப்பே கிடையாது, நம்ம போகக்கூடிய பாதை எல்லாத்துலயும் ஆட்களை செட் பண்ணி வச்சிருக்கணும், எங்களை கொண்டுட்டு போறது தவிர நமக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லுவானா. அதே மாதிரி அவங்க கூட சண்டை போட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, அதை தவிர நமக்கு வேற வழி இல்லாமா அப்படின்னு சொல்ல, அந்த சீனியரின் வந்து அவங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ண அனாட்ஸ் அவங்க எல்லாருமே வெட்டி வீசிடுவான். அடுத்து அவங்க ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருப்பாங்க. அப்ப அனாட்ஸ் கேட்பான், இந்த சண்டையில நான் மட்டும் இறந்துருந்தா என்னப்பா பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்படின்னா நான் ரொம்பவுமே வருத்தப்படுவேன் அப்படின்னு வருத்தத்தோடய சொன்ன மாதிரி தான் இருக்கும். இதை கேட்ட அனாட்ஸ் நீ வந்து ரொம்பவுமே கொடூரமான பொண்ணு அப்படின்னு சொல்லுவான். இப்படி புரிஞ்சிருப்பான்னா நீ வந்து என் கையால சாகமா போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நான் வருத்தப்படுவேன் அப்படின்னு சொன்னான்னு சொல்லி நினைச்சிருப்பான். பட் என்னோட ஃபேஸை பார்க்கும்போது அவ அப்படி சொன்ன மாதிரி தோணல, அவ உண்மையாவே வருத்தப்பட்டு சொன்ன மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. சென்னை ககிமுரா இருக்கார்ல, அவர் ஃபர்ஸ்டே இட்டோரியில் உள்ள இன்ஸ்ட்ரக்டர் எல்லாரையுமே இன்வைட் பண்ணி இருந்திருப்பாரு. அதே மாதிரி இட்டோரியில் உள்ள இன்ஸ்ட்ரக்டர் எல்லாருமே வந்திருப்பாங்க.
அம்மா வந்திருப்பாரு. அங்க இருந்து நல்லா பாட்டி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படியே கேஷுவலா வெளியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த பாதிரோடி மக்காட்டவும் நடந்து போயிட்டு இருப்பான். கிட்ட என்ன அரை மணி நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. இட்டோரியோல இருக்கக்கூடிய கருப்பாடி இவன் தான் போல. இந்த முக்கிய ரியூக்கு இவன் தான் இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய ஆளா இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த சீன் அங்க கட் பண்ண அடுத்த நாள் பார்த்தோம்னா அனாட்ஸ் ரொம்பவுமே இதாயிட்டாரு. அவரால் பேச முடியல. ஸோ என்னோட கையில எழுதி தான் காமிப்பாரு, நீ ஏன் என்ன கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி காமிக்க இந்த மாதிரியான கண்டிஷன்ல ஒருத்தர் இருக்கும்போது அவரை கொலை பண்றது நல்லா இருக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்து விட்டுருவா. அடுத்த சீனே பக்கத்துல உள்ள ஒரு ஊர்ல ஒரு பாட்டி இருப்பாங்க. அவங்க கிட்ட ஏதோ ஒன்று வாங்கிட்டு போறா. ஸோ ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு அந்த ஊருக்குள்ள போய் சாப்பாடு வாங்கிட்டு வரதுக்காக போயிருப்பா போல. வரும்போது சிங்கரியோ டோஜோல உள்ள ஆட்கள் நம்ம அனாட்ஸை தேடிட்டு இருக்கானுங்களே, அவனுங்க ரின்னை பிடிச்சி அனாட்ஸ் எங்க இருக்கான் அப்படிங்கிறத தேடி பிடிச்சு வந்துருவானுங்க. ரெண்டு அனாட்ஸை பார்த்து சாரி நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்பா. இப்போ அவனுங்க அனாட்ஸை பார்த்து உன்னாலதான் எங்களோட மாஸ்டருக்கும் அவங்களோட பொண்ணுக்கும் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆள் எடுத்துட்டு வா, எங்க கூட சண்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு போவானா. ரின் இங்க இருந்து ஒரு மாதிரி கதற ஆரம்பிக்கிறா. அவனால நிக்க கூட முடியல. ஏன்டா அவன் கூட சண்டைக்கு போறீங்க, வாரியரே இப்படி கேங்கா இருந்து இப்படி பண்றது சரிதானடா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவா. அதாவது இவன் என்ன சொல்ல வரானா, இவளோட குடும்பத்தை அவங்க கொலை பண்ணும்போது ஒரு கெத்தோட வந்து நின்றுப்பானுங்களே, இப்படி இருக்கும்போது சண்டை போடுங்கடா, ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படின்ன மாதிரி அவ சொல்ல வரா. கேங்கோட லீடர் வந்து இந்த பொண்ணு ரொம்ப கத்திட்டு இருக்காடா, இவளை கொன்றுங்க, நான் அவனை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனாட்சி கிட்ட போகும்போது ரின் இப்படிலாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவா. ரென்சோவோட அப்பாவை இவன் மன்னிச்சோட போனதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவரை கொன்னான்னா ரென்சோவும் இவளை மாதிரி ஆயிடுவானோ அப்படிங்கிற ஒரு பயத்துல அந்த பையனும் இதே மாதிரி ஒரு தப்பான பாதையை சூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவரை மன்னிச்சு விட ஒத்துப்பா. இந்த இடத்துல இவர் ரியாக்ட் பண்றது வந்து சத்தியமா எனக்கு புரியவே இல்லை. உங்களுக்கு இந்த ரின்னோட கேரக்டர் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறது கமெண்ட்ல சொல்லுங்க, தெரிஞ்சுப்போம். அவன் அனாட்சோ கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவானா. அப்ப தூரத்துல இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும், நீங்க என்னமா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ். யாரும் பார்த்தா நம்ம மாஞ்சி வந்துட்டாரு. ரின் நம்ம மாஞ்ச பார்த்ததும் இங்க இருக்கக்கூடிய ஒருத்தனையும் விடாதீங்க, எல்லாரையுமே கொலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாஞ்ச பார்த்து கத்த ஆரம்பிக்கிறா. இந்த மாதிரியான ஒரு சமயத்துல மீட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரின் கிட்ட ஒன்று கேட்கிறாரு. எல்லாரும் இட்டோரியோவை சேர்ந்தவங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சார் வந்து இல்லை அப்படிங்கிறத அவ சொல்ல, அந்த கல்லறையில எடுத்த சபதம் இதுவா, நான் உன்னோட ரிவெஞ்சை கேரி பண்றது அப்படிங்கிறது உண்மைதான், என்னோட கண்ணில் படக்கூடிய எல்லாரையுமே என்னால கொலை பண்ண முடியாது, என்ன சொன்னியோ அதை அப்படியே நம்பி என்னோட வாளுக்கு இவங்களை இரையா கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லுவாரு. வந்து என்ன சொல்லணும் அப்படிங்கிறது புரியல. அவன் நீங்க அவனோட கொலை பண்ணாரன்னா கண்டிப்பா அவனுங்க என்ன கொலை பண்றதுக்காக எப்படியும் வருவானுங்க, எனக்கு இப்ப என்ன டிசிஷன் எடுக்கணும்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிப்பாளா. மாஞ்சி தான் நின்னு அழுதுட்டு இருந்தா பாத்துட்டு சும்மா இருக்க மாட்டாரு, நீ ஒன்னும் ரொம்ப திங்க் பண்ண வேண்டாம், உங்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி வீச ஆரம்பிக்கிறாரு. இந்த கேங்ல உள்ள ஒருத்தன் இவனை கொல்றதுக்காக நம்ம வரலடா, அவனை கொண்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அனாட்ஸோ சொல்லுவானுங்களா. அதான் நம்ம ஹீரோ பாக்குறாரு, அவன் தான் அனாட்ஸோ அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருக்க. அப்ப அங்க ஒரு ரெண்டு பேர் நம்ம ஹீரோ வெட்டுறதுக்காக வருவானுங்க. நம்ம ஹீரோ அவங்க ரெண்டு பேரையும் தடுத்துட்டு இருக்க அதுல ஒருத்தனோட மண்டையிலேயே வந்து ஒரு காயின் விழும். யாருன்னு சொல்லி பார்த்தா மகேட்ஸ், என்ன பாத்துக்கிட்டதுக்கான மெடிக்கல் பேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட கொடுப்பான். யாரா நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டையன் கேட்கும்போது நான் இட்டோரியோ மகேட்ஸ்டா அப்படின்னு சொல்ல ஆட்கள் வேற அதிகமா வர ஆரம்பிச்சிட்டாங்களா. அதனால அங்க ஒருத்தன் அனாட்ஸோ கொலை பண்றதுக்காக போக அவனோட சோட மாக்கி வெட்டி வீசிடுவா. அதுக்கடுத்து அவங்க எல்லாரும் குரூப்பா பிரிஞ்சு போய் ஒருத்தன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறானுங்க. ஆனா அவங்க எல்லாரையும் நம்ம குரூப்ல உள்ளவங்க வெட்டி வீசிட கடைசியில ஒருத்தன் மட்டும் மிச்சம் இருப்பான். அவன் நம்ம மாக்கிய பார்த்து வெட்டலாம் வரும்போது மாக்கி அவனோட ஒத்த கையை வெட்டி வீசிடுவாளா. அனாட்ஸோ பார்த்து வா கையில சாகிறதுக்காக வரலடா அனாட்சி, என் கூட நீ வந்து சண்டை போட அப்படின்னு சொல்லிட்டு அனாட்சி கிட்ட கேட்க அவன் கூட சண்டை போடுறதுக்காக போவானா, ரின் அவனோட ஸ்வாட் எடுத்து கொடுப்பா. அவனோட ஸ்வாட் இதை எடுத்துட்டு போய் அவங்க கூட சண்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்க நாட்ஸ் அவன் கூட சண்டை போட போகும்போது அவன் அனாட்ஸோட ஷோல்டர் கிட்டேயே கத்தி இறக்கிடுவான். அந்த கத்தியை வெளியே எடுக்க விடாம நல்லா பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையை வச்சு அவனை வெட்டி வீசிட ஆக்கி அனாட்ஸை போய் பிடிச்சிப்பாங்க. அதுக்கடுத்து நம்ம ஹீரோவும் மகேட்ஸும் அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. நம்ம ஹீரோ கூட சேர்ந்துருவோம். அவங்க ரெண்டு பேரும் அனாட்ஸ் கூட நிற்க 100 பேரை வெட்டி போட்ட மாக்கி கூட அங்கே சும்மா தான் நிற்பாங்க. ஆனால் இங்க இருந்து அனாட்ஸை பார்த்து அவனுக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்துட்டு இட்டோரியோ எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துக்கு நானும் வருவேன், வந்து உன்னை கொலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டேமோனை கொலை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்ல அனாட்ஸும் அதை பார்த்து சிரிப்பான். அப்படின்னு இந்த சீனை அங்கே கட் பண்றாங்க. இந்த சீனை ரின் வந்து நம்ம ஹீரோவை பார்த்து ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டு இருப்பா. என்னன்னு சொல்லி பார்த்தா வேற டயர்டா இருப்பாளா, அதனால நான் உன்னை தூக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு போல. இவ வேற ஏறதுக்கு ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டு நிக்க, சீக்கிரமா யாருமா எனக்கு வேற சாப்பிட்டுட்டு சீக்கிரமா தூங்க வேண்டிய வேலைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாரா. அடுத்து ரின்னா யாரு உட்காந்துப்பா, நீ என்ன வெயிட் குறைஞ்சிட்ட போல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. என்ன இருந்த காசு எல்லாம் கம்மியாயிடுச்சு, நான் வேற சின்ன சின்ன மீல்ஸா தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாளா. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கேன். இந்த இடத்துல இந்த எபிசோடானது எண்ட் ஆகுது. ஸோ எப்படி இருந்துச்சு இந்த எபிசோட், உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அப்படி பிடிச்சிருந்தா ஒரே லைக் மட்டும் ட்ராப் பண்ணிட்டு போயிருங்க. எபிசோட ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க கைஸ். நான் வந்து ரின்னை ஒரு வேற ஒரு ஸ்டாண்டர்ட்ல வச்சிருந்தேன், லைட்டா டிசப்பாயின்மெண்ட் பண்ண மாதிரி ஃபீல் ஆச்சு, அதனால தான் அப்படி பேசிட்டேன்னு நினைக்கிறேன். சரியா, பாய்.